Hi, good evening all. இன்றைக்கி nifty என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பற்றி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எஸ்டர்டே nifty வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand five fifty near வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கால் அண்ட் புட் ஆப்ஷனை எடுத்து இதில் வந்து வீக்லி சிந்தட்டிக் ஃபியூச்சர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதாவது twenty four thousand five eighty two அப்படிங்கிறது. ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போது twenty four thousand six hundred call option one twenty nine வந்து இருக்குது. ஸோ புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா one twenty nine minus one forty six. Okay, so பதினேழு ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த பதினேழு ரூபா வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூறோட மைனஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிற லெவல் வந்து கிடைக்கும். ஓகே, அதாவது twenty four thousand five eighty three அப்படிங்கிறது உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வரும். நான் வந்து twenty four thousand five hundred base பண்ணி நான் வந்து கால்குலேட் பண்ணி ஃபைவ் எயிட்டி டூ அப்படிங்கிறது மார்க் பண் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஓகே, ஸோ அதே மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ twenty four thousand six hundred call option one twenty நைனுக்கு இருக்குது. ஸோ அப்போ twenty four thousand six hundred call இதோட ஒன் டுவெண்ட்டி நைன் வந்து நான் கூட்டி ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணிட்டேன். ஸோ அதாவது twenty four thousand seven twenty nine அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வந்தது. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred strike minus one forty six put ஆப்ஷனோட previous close. Okay, so அப்போ அது மைனஸ் பண்ணி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand four fifty four வந்து இருந்தது. இது வந்து சப்போர்ட் லெவலாக வந்தது. ஓகே, ஸோ இதில் மார்க்கெட் வந்து இன்னைக்கு ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஓகே, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சைட்வேஸ்குள்ளே போட்டான். நியர் வந்து டொன் ஒன் நைன்ட்டி எயிட் பக்கம் இருந்தது. Twenty four thousand six hundred base பண்ணி எடுக்கும்போது நமக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் ஆஃப் அன் ஹவரில் நியர் வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். ஓகே, ஸோ நியர் வந்து ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் வந்து ப்ரீமியம் டிகே வந்து நடந்தது. இது வந்து ஒரு ஸ்ட்ரைக்கில் நீங்கள் இன்ட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஸ்ட்ரைக்காக ரெண்டு ஸ்ட்ரைக்லையும் எவ்வளோ ப்ரீமியம் வந்து கரைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இவ்வளோ ப்ரீமியம் வரும்போது நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்திருந்தோம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துடலாம். மார்னிங் வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு twenty four thousand six hundred near வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் க்ளோசிங் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் நியர் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம twenty four thousand six hundred call option வந்து எடுத்திருந்தோம்.
ஸோ இதோட பை ப்ரைஸ் வந்து ஒரு நூற்றி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம பை பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து நம்ம ஆவரேஜ் பண்ண சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஆவரேஜ் பண்ணி நம்ம லாஸ்ட் மொமெண்ட்டில் வந்து நோ ப்ராஃபிட் நோ கெயின் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து காஸ்ட் டு காஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு காலும் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand five hundred call option எக்ஸாக்டாக வந்து ஒரு நூறுரூபாய்க்கு வந்து சாரி நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து பை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒன் செவன்ட்டி நியர் வந்து போயிருக்குது. இதில் வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து ஆஃப் பண்ணிடுறோம். ஓகே, கன்ஃபியூஷன்ஸ் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா twenty four thousand five hundred call option நூற்றி பத்து ரூபாலேருந்து டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மொமெண்டம் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னா நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா நம்ம வந்து ஒன் டென்னுக்கு வந்து பை பண்ணோம். ஸோ நம்ம ஒன் டென்னுக்கு வந்து ஷார்ப்பாக லிமிட்டில் தான் நம்ம வந்து எப்பவுமே வந்து பை பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பாயிண்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்குது. ஓகே, ஸோ நாம் வந்து ஏன் இதை வந்து பை பண்ண சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஸோ இதில் நம்ம வந்து twenty four thousand six hundred base பண்ணி நமக்கு ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற ரேஞ்சு கிட்ட வரும்போது நம்ம வந்து ஒரு in the money call and in the money put வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? So in the money put option வந்து நமக்கு எக்ஸாக்டாக இந்த இடத்துல வந்து செல்லு கிரியேட் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ that நம்ம வந்து இது வந்து நான் ஆல்ரெடி வந்து கிளாஸஸில் சொல்லியிருப்பேன். நம்மளோட பை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென் வந்து இருக்கும். டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி அப்படிங்கிறது டார்கெட்டாக வரும். ஓகே, ஸோ இங்கேயும் அவ்வளோதான். டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த லைன் தான் நமக்கு வந்து ஷோ பண்ணும், இது டார்கெட் எவ்வளோ போகுது அப்படிங்கிறது. இந்த இடத்துல நமக்கு வந்து டார்கெட் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியர் வந்து ஒன் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் வந்து இருந்தது. ஓகே, இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி தான் இருக்குது. ஸோ இது வந்து நியர்பை ஸ்ட்ரைக் அந்த டார்கெட் ப்ரைஸ் வரைக்கும் போயிட்டு ஒரு பத்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் வந்து நமக்கு டார்கெட் ட்ரிகர் பண்ணல. ஓகேங்களா? ஸோ அப்போ கூட நம்ம வந்து ப்ரீவியஸாக வந்து ஒரு பத்து பாயிண்ட் முன்னாடியே வந்து நம்ம எக்ஸிட் பண்ணிக்குவோம். ஸோ நமக்கு தேவை வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது. ஸோ கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குது. ஸோ இதுவே வந்து put option sell twenty four thousand seven hundred put. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல் ப்ரைஸ் வந்து எவ்வளோ கொடுத்துருந்தோம் அப்படின்னா இது வந்து என்ட்ரி ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சில் தான், one eighty to one one ninety இந்த ரேஞ்சில் வந்து செல் காட்டும் போதே நம்ம வந்து இதில் செல் அடிச்சு வச்சிருந்தோம். ஸோ இதோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறது நமக்கு டார்கெட் ப்ரைஸாக வந்து காட்டும். ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து இந்த ஒன் எயிட்டி செவன்லேருந்து டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே அறுபத்தி மூணு பாயிண்ட் வந்து நமக்கு கவர் ஆயிருக்குது.
இது டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த இடத்துல லேபிள் வந்து ஷோ பண்ணிடும். ஓகே, ஸோ ஆக்சுவலி நான் வந்து ஒன் டென் அப்படிங்கிறது டார்கெட் வந்து சொல்லியிருந்திருப்பேன். பட் ஆக்சுவலி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நான் டார்கெட் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த லைன்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். இது வந்து இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி நம்ம மேனுவலாக எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து இந்த ப்ரைஸ் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ரைஸுக்கும் முன்னாடி வந்து ஒரு பத்து பாயிண்ட் முன்னாடியே வந்து நம்ம க்ளோசிங் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்தது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.